Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் dish தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Barley பாயாசம் ப்ரீமிக்ஸ் தாங்க. சரிங்களா? நான் வந்து பாருங்க, அதுக்கு தேவையான ஒரு க ஒரு கப்பு Barley எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப்பு வெயிட்டில் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸுங்க. சரிங்களா? இதை நம்ம ஒரு நாலு வாட்டி கழுவிட்டு வாஷ் பண்ணி ஒரு ஒரு ஹவர் நல்லா ஆற போட்டுருங்க. இதை பாருங்கள், நான் வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன், ட்ரை பண்ணி. சரிங்களா? இது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ். இது வாஷ் பண்ணி காய வச்சது, இது அப்படியே வச்சுருக்கு, இதை வச்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையான கால் கப்பு பதாம் எடுத்திருக்கேன், கால் கப்பு உடச்சக்கல்ல எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாமரை பூ விதைங்க. சரிங்களா? தாமரை விதை இது நம்மளுக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் கிடச்சிடும். இப்போ பதாம் எடுத்த அளவுக்கே நம்ம முந்திரியும் எடுத்துக்கலாம். கால் கப்பு கால் கப்பு பதாம் எடுத்த அளவுக்கு முந்திரியும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இதெல்லாம் இப்போ நம்ம வறுக்கணும். சரிங்களா? ஸ்லோ ஃபயரில் வச்சு, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். இது வந்து நம்ம தாமரை விதை வந்து ரெண்டு கப் எடுத்துக்கோம். இது ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம வறுக்கும் போது இன்னொரு கப் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப நல்லதுங்க, குழந்தைக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்க, சுகர் பேஷண்ட் எல்லோரும் சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட் டைம்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே கூட நம்ம இப்போ கேழ்வரகு கஞ்சி குடிக்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடிக்கலாங்க, பாயசம் மாதிரி. சரிங்களா? வாங்க நம்ம பார்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேங்க. கடாய் வச்சாச்சு. இது சூடானதும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. சரிங்களா? நான் ஒன் வீக்காக video போடவே இல்லைங்க, உடம்பு சரியில்லை. வாய்ஸ் பாருங்கள், என்ன கூட கரகரன்னு தான் இருக்கும். ப்ளீஸ் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம முதல்ல பதாமும் முந்திரி பருப்பும் போட்டு வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம் ஃப்ளேம். நான் ஸ்லோ பண்ணி வச்சுருந்தேங்க. இதுக்கு நெய்யெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, இப்படி தான் ட்ரையாக தான் நம்ம பண்ணணும், வறுக்கணும். இப்போ முந்திரியும் பதாமும் கொஞ்சம் வறுப்படுத்துங்க. இதுலேயே நம்ம உடச்ச கடலையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் இஷ்டப்பட்டால் உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட் பிடிக்குமோ அதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க.
பிஸ்தா. இப்போ நம்ம எடுத்து கொட்டிடலாம். இப்போது இந்த மக்கானா சொல்லுவாங்கள்ல, அதையும் போட்டுக்கலாங்க. இதுக்கு தமிழில் தாமரை விதைன்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் இங்கெல்லாம் மக்கானா சங்க சொல்லுவாங்க. மக்கானா இதை போட்டுக்கலாம். இன்னொரு கப் போட்டுக்கிறேன், ரெண்டு கப். இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. இதுவும் நல்லா வறுப்பட்டுட்டுங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவில் தான் இருக்குது, இதையும் எடுத்துடலாம். இப்போது இந்த நம்ம பார்லியும் வறுத்துக்கலாங்க. நல்லா ஒரு கமகமன் வாசம் வர அளவுக்கு நம்ம இதையும் வறுத்துட்டு காட்டுறாங்க, பார்க்கலாம். அது வரல இதெல்லாம் ஆறட்டும். பாருங்கள், இது நல்லா வறுப்பட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இந்த சத்து மாவு, கேழ்வரகு மாவெல்லாம் பொடி பண்ணுவோம் இல்லைங்களா கஞ்சிக்காக, அதே மாதிரி தாங்க பொடி பண்ணிக்கணும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. Barley உடம்புக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும் இந்த சம்மரில். சரிங்களா? இதெல்லாம் நல்லா ப்ரோட்டீனானது. இதில் நான் பதாம், முந்திரி, உடச்சக்கடலை, இது தாமரை விதை போட்டிருக்கேங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒன்றா கலந்து அரைச்சி வச்சுட்டு தேவைன்னும் போது நம்ம மில்கில் போட்டு பாயாசம் மாதிரி பாயில் பண்ணி கஞ்சி காசி காலை வேலை காலையில் மாலையில் உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ காஃபி டீக்கு பதிலாக கூட இதை நீங்கள் குடிக்கலாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த சம்மருக்கு. சரிங்களா? சம்மர் ஸ்பெஷல் தாங்க இது. சரிங்களா? அதே மாதிரி வயிற்றுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது கூட தேன் கலந்து குடிக்கலாம். நீங்கள் வெல்லம் வேணால் வெல்லம் போட்டு உங்களுக்கு எது பிடிக்குமோ அது ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கலாம். ஹனி கலந்து குடிக்கலாம். சரிங்களா? பேரிச்சம்பழம் வேணுன்னா கூட அதை கூட பொடிசாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாங்க. சரி, இப்போ இதை ஆறட்டும். நம்ம இதை நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. பாருங்க, நல்லா ஆறிடுத்துங்க. இப்போ இதை நம்ம மொதல் அரைச்சிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆகிடுது. சரிங்களா? இப்போ இதுலேயே நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்டெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இது ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பவுட்ராக வேணும்னாலும் பவுட்ராக அரைச்சிட்டு தரேங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு எடுத்து நான் நல்லா பவுட்ரை தாங்க அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும்னா கூட நீங்கள் அந்த நட்ஸ் எல்லாம் வாயில் வர மாதிரி நீங்கள் அந்த மாதிரி கூட அரைச்சிக்கலாங்க. நான் இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன், இல்லை இது ஒரு சின்ன டீஸ்பூன் தாங்க, அதில் ஏலக்காய் பொடி போட்டுடுறேன். இதையும் நம்ம இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. எல்லாத்துக்கூடவும் இது மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டேங்க. இப்போ இது சூடாக இருக்குங்க, கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணிவிட்டு இதை ஒரு நல்லா இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து ஏர் டைட்டாக இருக்கிற பாட்டிலில் நீங்கள் போட்டு மூடி வச்சுக்கோங்க. எப்போ வேணுமோ அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இப்போ இதை ஆறட்டும், நான் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு இதை எப்படி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுன்னு காட்டிடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரில் ஒரு கால் கப்பு பவுடர் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு இது கட்டிகள் இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட பாருங்கள். இப்போ நம்ம இதை கரைச்சிட்டோம். இது ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ பால் எடுத்துகிட்டு வரோம். இப்போ இந்த கால் கப்பு மாவுக்கு நம்ம ஒரு ரெண்டு கப்பு பால் எடுத்துப்போங்க. நான் ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேங்க. இப்போ பால் கொதி வரட்டும், பார்க்கலாங்க. பால் நல்லா கொதி வந்துடுத்துங்க. நான் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கம கமன் வாசனை வருதுங்க, சூப்பராக இருக்குது.
இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்கள், இது ரெடி ஆகிடுது. இது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து நல்லா ஃபைன் பவுட்ராக பண்ணி போட்டோம். அதனால் இது வந்து ஜாஸ்தி நீங்கள் பாயில் பண்ண அவசியம் இல்லை. சரிங்களா? இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறுந்தான் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் சூடாக ஒரே பொருள் தான் சேர்க்க முடியும். சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் ஒரு இந்த அளவுக்கு ஒரு கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரௌன் சுகர், ஹனி, வெல்லம், கற்கண்டு இதெல்லாம் சேர்க்குறதா இருந்தால் இது கொஞ்சம் ஆறுன அப்புறம் பவுடராக போட்டு டீஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி குடிங்க. சரிங்களா? இதுக்குள்ளே போட்டு அது திரிஞ்சிருங்க. சரிங்களா? இது இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கஞ்சி இது. சரிங்களா? காலை, ஈவினிங் நம்மளுக்கு எப்போ இது வந்து டயர்டெல்லாம் போக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இது ரொம்ப பெனிஃபிட் தரும் உங்களுக்கு. இந்த சம்மர் காலத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி எல்லாம் ப்ரோட்டீன் நிறைஞ்சது தான். ஒன்லி Barley தான் நமக்கு நல்லா ஹெல்த்துக்கு நல்லது. அதுவும் மீதி எல்லாமே ப்ரோட்டீன் உள்ளது தான். பாதாம், மக்கானே, முந்திரி, உடச்ச கடலை, அப்புறம் உங்களுக்கு வேணும்னா பிஸ்தா, இன்னும் நிறைய விதை இருக்குது பாருங்கள். தர்பூசணி விதை, கிருணி விதை எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஆட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுன்னா காலையில் எழுந்ததும் குழந்தைங்களுக்கு கூட ஒரு கிளாஸ் ஒரு கப்பு பால் சுட வச்சு இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. சரிங்களா? ரொம்ப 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 நல்லது. பெரியவங்களுக்கும் நல்லது, சுகர் பேஷண்ட்காரங்களுக்கும் நல்லது. ஏன்னா அவங்களுக்கு தான் அப்பப்போ பசி எடுக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டா இந்த மாதிரி அவங்க கஞ்சா காசி குடிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் இதை ஆறட்டும், பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம செஞ்ச Barley premix கஞ்சி ரெடி ஆகிடுத்துங்க. சரிங்களா? இது பவுட்ரு இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. நல்லா ப்ரோட்டீன் உள்ளது. நீங்கள் இதே மாதிரி video மிஸ் பண்ணாமல் பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே உங்களை வந்து சேருங்க. சில மீண்டும் அடுத்த video சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.